கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள், ஊழியத்தை தாங்குங்கள். கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளை செய்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் மிஷினரி ஊழியங்களை செய்து வருகின்றோம். தேவ நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்தும் படுத்துகின்றோம். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்கள் நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாதேயும், பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. இந்த நாட்களிலும் நம்முடைய ஊழியமாக இருக்கட்டும், உலக பிரகாரமான காரியமாக இருக்கட்டும், எத்தனையோ சத்துருக்கள், விதவிதமான சத்துருக்கள், விதவிதமான போராட்டங்கள், விதவிதமான பிரச்சனைகள். நாம் சும்மா இருந்தாலும் நம்மளுடைய பிரச்சனைகளை பண்ணுவதற்கென்றே ஒரு சில பேர் எழும்பி ஊழியங்களுக்கு விரோதமாக பிரச்சனைகளை பண்ணுவார்கள். நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக பிரச்சனைகளை பண்ணுவார்கள். நீங்கள் தொழில் செய்வீர்கள் என்றால் தொழிலுக்கு விரோதமாக அநேகவர் நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் தொழில் உண்டு என்று இருப்பீர்கள். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று வேலைகளை செய்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் இந்த பொல்லாத மனுஷர்கள் என்ன செய்வாங்கன்னா, நமக்கு விரோதமாக ஏதாவது ஒரு காரியங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, அதனால்தான் தாவீது சொல்கின்றார், என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாதையும். சத்துருக்களுடைய இஷ்டம் என்றால் என்ன? சத்துருக்கள் என்ன நினைக்கிறாங்க? நாம் எப்படியாவது நாசம் அடைய வேண்டும், நாம் எப்படியாவது வேதனைகளை சகிக்க கண் வேதனைப்பட வேண்டும், நாம் எப்படியாவது அவமானப்பட வேண்டும், நாம் எப்படியாவது எல்லா காரியத்திலும் வருத்தத்தோடு அலைய வேண்டும். ஆம், எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாருங்க, எத்தனையோ சத்துருக்கள், அவனுக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் எழும்பினார்கள். தாவீதுடைய வாழ்க்கையில பாருங்க, சொந்த மகனே சத்ருவாக எழும்பினான். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ஆனாலும் கர்த்தர் அழைத்தவர்களை அவர் அவருடைய சத்துருக்களுடைய இஷ்டத்திற்கு அவர் விடுவதே இல்லை. தாவீதுடைய சொந்த மகனால் நெருக்கப்பட்டு தேசத்தை விட்டு ஓடும் போதும் கூட தாவீதோடு கர்த்தர் இருந்தார். அதனால்தான் புதிய ஏற்பாட்டு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு. நம்மளுடைய வீட்டாரே நமக்கு சத்துரு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நம்மளோடு பழகுவாங்க, நம்மளோடு ஜீவிப்பாங்க, நம்மளோடு சாப்பிடுவாங்க, ஆனால் நம்மளுடைய வீட்டாரை போல இருந்து நமக்கு சத்ருவாக மாறுவார்கள். சில நேரம் நம்மளுடைய வீட்டாரே சத்ருவாக மாறுவார்கள். நம்மளுடைய தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், அவங்களே நமக்கு சத்ரு, பிள்ளைகளா இருக்கலாம், அவங்களே நமக்கு சத்ருவாக இருந்து சகல விதமான பிரச்சனைகளை அவங்க மூலமா நமக்கு தருவாங்க. வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ஆனாலும் நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஜீவிப்பீர்கள் என்றால், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக ஜீவிப்பீர்கள் என்றால், ஆண்டவர் நம்மளுடைய சத்துருக்களுக்கு ஆதரவாக இஷ்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க மாட்டார். சத்துரு என்ன விரும்புவான்? யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, சத்துரு என்னதெல்லாம் விரும்புறான்? ஆமா, நீர் அவனை ஆசீர்வதிக்காட்டினா அவன் எப்படி அவன் தொழுது கொள்ளுவான்? ஆண்டு சொல்ல அவனை ஆசீர்வாதத்துல எடு, அப்போ அவன் பிள்ளைகள் பிள்ளைகளெல்லாம் எடுத்துக்க, ஆனா அவனுடைய ஜீவனை மட்டும் நீ கை வைக்க கூடாது. சத்துருடைய ஆசை என்ன? அழிக்கணும். சத்துருக்களுடைய ஆசை என்ன? அவமானப்படுத்தணும். நீங்க நல்லா கவனிச்சிடுங்க, உங்க தொழிலா இருக்கட்டும், உங்க வேலை ஸ்தலமா இருக்கட்டும், இல்லை என்றால் உங்களுடைய ஊழியமா இருக்கட்டும், நீங்க ஒருத்தங்க ஒருத்தருடைய பேச்சை கேட்கலன்னு வைங்க, அவங்க உங்களுக்கு பிடிக்கலன்னு வைங்க, அநேக விதமான நெருக்கங்களை தருவாங்க. முதல்ல முதல்ல அநேக விதமான பாடுகளை உண்டாக்குவாங்க, நெருக்கங்களை தருவாங்க. கடைசியா என்ன செய்வாங்கன்னா, அது ஊழியமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வேலைகளா இருந்தாலும் சரி, அவமானப்படுத்துவார்கள். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, ஏன் அவங்க இப்படி அவமானப்படுத்துறாங்கன்னா, சாத்தான் யோபுவை அவமானப்படுத்தினான். அவன் மனைவி சொல்றான், நீ ஜீவனை விடு, இருக்கிறது உயிரோட இருக்கிறதோட நீ செத்து தொழு வள, இன்னும் ஏன் உயிரோடு இருக்கிறோன்னு நினைச்சு அவமானப்படுத்தினாள் அவனுடைய கட்டிய மனைவி. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, அவனுடைய நண்பர்கள் அவரை அவமானப்படுத்தினார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, வேத புத்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படி உங்களை அவமானப்படுத்துகிறவர் மத்தியில், இப்படி உங்களை உங்களுடைய ஊழியங்களை அவமானப்படுத்துகிறவர்கள் மத்தியில், உங்களுடைய தொழிலை உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உங்களை அவமானப்படுத்துகிறவர்களுடைய மத்தியில் நீங்க கர்த்தரை சார்ந்து இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர்களுடைய இஷ்டத்திற்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார். யோபு இரட்டத்தனையான நன்மைகளை பெற்றுக்கொண்டார். ஆமென், அல்லேலூயா. அதை வாழ்க்கையில கவனிச்சு பாருங்க. தன்னுடைய சகோதரனால் விற்கப்பட்டான் தேவ மனுஷன். தன்னுடைய சகோதரனால் விற்கப்பட்டு போத்திபார் அரண்மனையில் அந்த சகோதரியால் என்ன செய்யப்பட்டான்? அவமானப்படுத்தப்பட்டான். அவனை என்ன கையை பிடிச்சு இழுத்துட்டான், என்ன தவறான நோக்கத்தோடு இழுத்துட்டான் என்று சொல்லி அவள் அநேக விதமான அவமானப்படுத்தினாள். கர்த்தர் பாருங்க, ஒரு நாள் என்ன செஞ்சாரு? அவனை தேசத்திற்கே அதிபதியாக மாற்றினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, உங்களை அவமானப்படுத்தலாம், உங்க ஊழியத்தை அவமானப்படுத்தலாம், உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உங்களை அவமானப்படுத்தலாம், உங்க தொழிலை அவமானப்படுத்தலாம். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக உங்களை அவங்க இஷ்டத்துக்கு விட மாட்டார் ஆண்டவர். ஏன்னா நீங்கள் தேவனுடைய ஜனம், நாம் தேவனுடைய ஜனம், நாம் தேவனுடைய பிள்ளைகள். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எத்தனையோ இடரல்கள் உண்டு பண்ணியிருக்கிறாங்க, எத்தனையோ வேதனைகளை தந்திருக்கிறாங்க, எத்தனையோ போராட்டங்கள் பாடுகளை தந்திருக்கிறாங்க. அதிலெல்லாம் என்னை மேற்கொள்ள முடியலன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துவாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், என் கர்த்தர் அவமானங்களை சகிக்க சொல்லியிருக்கின்றார். எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே, குழந்தை இல்லாமல் இருக்கும்போது நீலாம் ஆம்பளையான்னு கேட்டவங்க நிறைய பேர் உண்டு. என்னுடைய உறவினர்கள், என் கூட பிறந்தவங்க, எனக்கு திருமணம் முடித்து வைத்தவர்கள் எல்லாம் கேட்டாங்க. கர்த்தர் மூன்று குழந்தைகளை கண் மணி போல எனக்கு கொடுத்திருக்கின்றார், ஞானவான்களைப் போல கொடுத்திருக்கின்றார். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, இப்படி ஊழியத்திலேயும் இப்படி நான் செய்கின்ற தொழிலையும் நிறைய அவமானங்களை உண்டு பண்ணுவாங்க. ஆனால் என்ன தெரியாது, ஆனால் கர்த்தர் என்னை அவங்க கைக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார். ஏன்னா என் தேவன் ஜீவனுள்ள தேவன். அதனால தான் தாவீது சொல்லுகின்றார், என் சத்துருக்களுடைய இஷ்டத்திற்கு ஒப்பு கொடாதையும் பொய் சாட்சிகளும், நல்லா கவனிச்சு பாருங்க, பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்த சீரர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். நம்மளுடைய எல்லா காரியத்தையும் ஆக்கிரமிச்சுக்கிடுவாங்க. நம்மளுடைய சொத்தை ஆக்கிரமிப்பாங்க. சொத்தை ஆக்கிரமிக்கிறவன்லாம் சர்ச்சுக்கு போய் அலலியா சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பான், ஊழியங்களை செய்வான். சில நேரம் மற்றவங்களுடைய சொத்தை ஆக்கிரமித்து, மற்ற மற்றவங்களுடைய செல்வங்களை ஆக்கிரமித்து உன் தகப்பன் உனக்கு திருடி கொடுத்தாலும் அது பாவம், பாவம்தான். வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, வேத புத்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவங்களுடைய சொத்தை ஆக்கிரமிக்காதீங்க, மற்றவங்களுடைய செல்வங்களை ஆக்கிரமிக்காதீங்க, அது உங்களுக்கு சாபம். வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பொய் சாட்சி, பொய் சாட்சி சொல்கிறவர்கள், சீறுகிறவர்கள் ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். நானும் நீங்க தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணுமா? ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காணாதிருந்தால், காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஆமென். அந்த ஒரு நம்பிக்கையில இருங்க, கெட்டு போயிடாதீங்க. அப்ப என்ன செய்யணும்னா கர்த்தருக்கு காத்திருங்க, ஆண்டவர் காத்திருங்க. உங்களுக்கு வர்ற நிந்தனைகள்ல, உங்களுக்கு வர்ற அவமானத்துல, உங்களுக்கு வர்ற வேதனைகள்ல, பாடுகள்ல கர்த்தருக்கு காத்திருங்க. திடமனதா இருந்து கர்த்தருக்கு காத்திருங்க, கர்த்தருக்கே காத்திருங்க. அவர் சத்துருக்களுடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆமென். ஒரு பாடல் உண்டு, பாடுவோமா? என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அவர் அபிஷேகம் செய்கின்றார். என் தலையை எண்ணெயினால் அவர் அபிஷேகம் செய்கின்றார். என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்னும் தலையை எண்ணெயினால் அவர் அபிஷேகம் செய்கின்றார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, இன்று எங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுடைய தலையை அபிஷேகம் பண்ணும், எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியட்டும். ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் நான் நன்மை காணாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் ஆண்டவரே. எத்தனையோ காரியங்கள் நான் கெட்டு போனோன்னு சொல்லி எத்தனையோ மனுஷர்கள் பதிவிருந்தார்கள். அன்று தாவீதுக்கு பதிவிருந்தது போல அநேக கோலியாத்துகள், அநேக மகன்களைப் போல மகள்களைப் போல இருந்தவர்கள். எனக்கு அன் என் அன்பு தேவனே, என் அன்பு ராஜாவே, நீர் என்னோடு இருக்கிறீரப்பா. என்னை போல பரிதவிக்கிற பிள்ளைகளோடு நீர் இரும் ஆண்டவரே. அவர் செய்கின்ற வேலைகளை, செய்கின்ற தொழில்களை, இன்னைக்கு எத்தனையோ அவமான நிந்தைகளை சகித்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும், அரவணையும், கெட்டு போக விடாதையும். அவர்கள் நீடித்து ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அவர்களுடைய சத்துருக்களுக்கு நீர் ஒப்பு கொடுத்து விடாதையும், இஷ்டத்துக்கு விட்டு விடாதையும். அவர்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளைகளை, தொடர்ந்து ஜெபிங்க, தொடர்ந்து தாங்குங்கள். உங்களால் முடிந்தால் எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கலாம், தாங்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே யூஸ் பண்ணுவீர்கள் என்றால் double nine two zero two zero two zero two zero five eight இந்த நம்பரில் நீங்கள் உபயோகப்படுத்துங்க. இல்லை என்றால் double nine two zero six zero six zero five eight இதில் நீங்கள் இது கொடுத்து எங்களுக்கு உதவி செய்யலாம். உங்களால் முடிந்த ஐம்பது ரூபா, நூறுரூவா இப்படி நீங்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதத்திலிருந்து கொடுங்க. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.